நாம மாடு வளர்த்தாலே இது மாதிரி மாடு சாப்பிட்றதுக்கு மாட்டு தீவனம் வச்சிருப்போம். இதுக்கு பேர் சூப்பர் நேப்பியர்னு சொல்லுவாங்க. சரி, என்னத்தையோ சொல்லிட்டு போகட்டும். இதில் என்னன்னா நம்ம மாட்டுக்கு அறுத்து அறுத்து போட போட அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்மளுது என்ன ஆயிடுதுன்னா எல்லாம் போயிடுது. நம்ம இந்த கட்டையை வச்சு 10 வருஷமாச்சு, நல்லா தளைஞ்சு வரமாட்டேங்குது. இதெல்லாம் உழவு பண்ணி போட்டு புது கட்டையை வச்சாதான் நல்லா வரும். சரி சரி, ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம். இதெல்லாம் அறுத்து கொண்டு போய் மாட்டுக்கு போடலான்னு தான் ஜோப்பில் அருவாவை தூக்கி போட்டு வந்தேன். இதெல்லாம் அறுக்கிறது சும்மா ஈஸின்னு நினச்சிக்காதீங்கோ.
இது
அறுக்க அறுக்க கைகால் கிழிக்கிறது நம்மளுக்கு தான் தெரியும். சரி, எப்படியோ அர்ரா ராசா அர்ரா ராசான்னு அறுக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுல ஒவ்வொரு ரகத்துல பாத்தீங்கன்னா முழங்கு அதிகமா இருக்காது, அவ்வளவுக்கா கைகள்லாம் கிழிக்காது. ஆனா நம்மளுது நல்லா கிழிச்சு விட்டுருதுங்கோ. இங்க பாருங்களேன், அறுக்க அறுக்க வேரோட கட்டையோட வருது. இதை வச்சுக்கின்னு என்ன பண்ண, இவ்வளவு காடு இருக்கு, ஒரு மாட்டுக்கே பத்த மாட்டேங்குது. யார் யாருக்கெல்லாம் ஆடு மாடு வளர்க்க பிடிக்குமோ அவங்க எல்லாம் கமெண்ட்ல ரெட் கார்டு போடுங்க. எவ்வளவுதான் வருதுன்னு பாத்தரலாம். நான் பாட்டுக்கு அறுத்துக்கிட்டு அங்கேயே போயிட்டேன். இவ அறுக்கிறான், கொண்டு வந்து போடுவானா மாட்டானான்னு மாடு வேற பாத்துக்கிட்டே இருக்கு. அப்புறம் பொழுதுபோக்குக்காக எத்தனையோ சேனல் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு விவசாயி சேனலை வந்து பாக்குறீங்க பாத்தீங்களா, நீங்க கிரேட்டு தாங்க. அப்புறம் நம்ம சேனல்ல நம்ம வீடியோல என்ன பிடிச்சிருக்கு அப்படிங்கறத மட்டும் சொல்லாம போயிடாதீங்க. பாவம் அந்த மாடு பாட்டுக்கு பாத்துக்கிட்டே இருக்கு. அதுக்கு நான் லல்லி போட்டா என்ன குறைஞ்சா போயிருவேன். அதுக்கு போறதுக்கு தாங்க அறுக்கிறத. அதுக்கு நான் லல்லி போட்டுட்டு இது பாருங்களேன், ரெட் கலர்ல இருக்கு. இதுக்கு பேர் ரெட் நேப்பியர்னு சொல்லுவாங்க. இதோட தண்டு மட்டும் ரெட் கலர்ல இருக்கும். ஏன்னா இதோட growth ரொம்ப ஸ்லோவா தான் இருக்கு, ரொம்ப சீக்கிரமா வளரல. அது மாதிரி. இது என்ன செடின்னு பாக்குறீங்களா? இதுதாங்க நாம வச்ச ஆரஞ்சு மரம். இது வச்சு ஒரு வருஷம் ஆக போதுங்கோ. வச்சது வச்ச மாதிரியே இருக்கு. கொழுந்தெல்லாம் விட்டு நல்லா தான் வளருது. ஆனா வளர்ச்சி ரொம்ப ஸ்லோவா இருக்கு. இதுவும் அந்த பலா மரமும் நாம ஒரு தாட்டி வச்சு வீடியோ போட்டிருந்தோம். இந்த பில்லுங்க டிச்சோரத்துல இருந்தது, நம்ம காட்டுக்குள்ள எப்படி வந்ததுன்னே தெரியல. நம்ம சூப்பர் நேப்பியர் நம்ம மாட்டு தீவனத்தையே அழிச்சிருச்சு. வெறும் இந்த பில்லு தான் இருக்கு. இதை அறுத்து கொண்டு போய் சேர்த்துறதுக்குள்ளேயே படாத பாடுங்க. நாம ஒரு வேலையை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா அதை அப்பவே ஸ்டார்ட் பண்ணிடணும், பண்ணியும் முடிச்சிடணும். அப்புறமா பண்ணிக்கலாம்னு விட்டோம், கடைசி வரைக்கும் பண்ண மாட்டோம். எப்படியோ இன்னைக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு அறுத்து போட்டேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா இருக்கு. அதை மாட்டை கொண்டு வந்து கட்டி இல்லை மேய்ச்சி அதை அழிச்சிடலாம். இந்த அறுத்ததையெல்லாம் கொண்டு போய் சேர்த்தணும் இல்லைங்களா, அது பெரிய வேலைங்க. பரவாயில்லைங்க, இது கூட அவ்வளோக்கா வெயிட்டா இல்லை. வளர்ச்சி நல்லா இருந்து நல்லா வளர்ந்துருந்ததுன்னா ஏகப்பட்ட வெயிட் இருக்கும். அதெல்லாம் தூக்கி கொண்டு போய் சேர்த்துறதுக்குள்ளேயே படாத பாடு இருக்கும். எப்படியோ நம்ம அறுத்ததெல்லாம் தூக்கி தூக்கி வச்சு தூக்கி கொண்டு போய் சேர்த்திட்டேன். நாம கடையில் போய் ஒரு பாக்கெட்டு பால் வாங்குவோம். நம்ம விவசாயிங்க இத்தனை வேலை பண்ணி பால் கறந்து அதை சொசைட்டியில் கொண்டு போய் கொடுப்போம். அதை வாங்கிட்டு போய் அதில் வெண்ணெய் பிரித்து எடுத்துட்டு வெறும் தண்ணியை கொண்டு வந்து பாக்கெட் பண்ணி 10 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. அதுவும் அதில் 200 மில்லி தான் இருக்கும். சத்தெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் கூட ஒரு லிட்டர் 50 ரூபாய்க்கு வித்துருவாங்க. ஆனால் நம்மளுக்கு 1 ரூபாய் சேர்த்து தரதுன்னா ஏங்கிறாங்க. சரி, அதை பற்றி பேசினா பேசிட்டே தான் போனேன். நம்மளுக்கும் பசிக்குது. மாட்டை ஒரு பக்கம் கட்டி போட்டுட்டு சாப்பிட்டு வரலான்ட்டு போனால் அந்த ஒரு பைப் இருந்தது, போட்டு மெதிச்சதுன்னா உடச்சி போட்டுன்னு அதை எடுத்து ஒரு ஓரமாக போட்டுட்டு போய் சாப்பிட்டு வந்து பார்த்தா ஓரளவுக்கு நல்லா சாப்பிட்டு இருந்தது. மாட்டை பிடிச்சி அந்தால கொய்யா மரத்தில் கட்டிப்புட்டு அப்படியே இங்கிட்டுக்கா பார்த்தா ஒரு சின்ன கொய்யா மரம் இருந்தது. இதை உழவு பண்ணா வேஸ்ட்டாக போயிடும். இதை பிடுங்கி வேற பக்கம் வைக்கணுமுங்கோ. கொய்யா மரத்தை வைக்கணும்னா குழி பறிக்கணும். ஒரு ஓரமாக எந்த இடத்துல வைக்கிறோமோ அந்த இடத்துல கம்பி எடுத்துட்டு வந்து குத்து குத்து குத்தி குழி பறிச்சு புட்டு கொய்யா மரத்தை பிடுங்கி வச்சிடலாம். கொய்யா மரம் நட குழியை கூட பறிச்சு புட்டேன். இந்த மரத்தை தான் பிடுங்க முடியல. பிடிச்சி இழுத்தாலும் வேற வந்து போயிடும். தென்னை மரத்தை வேரும் வந்துருச்சு, பறிச்சும் பிடுங்க முடியல. சரி, கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சு பொறுமையாக தென்னை மரத்தை வேறலாம் அத்து விட்டுட்டு பிடுங்கினாலும் கடைசியாக பிடிச்சி இழுத்தேன். அப்பவும் தளவுல கொஞ்சோண்டு வேர் அந்து போச்சு. தளைஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். நல்லா வேர் இருக்குது, அந்த தளவுல மட்டும் கொஞ்சம் வேர் அந்து போச்சு. சரி குழியில் வச்சு நட்டு விட்டேங்க. செடியை நட்டால் மட்டும் பத்தாது, தண்ணி ஊற்றணும். எந்த செடியை நட்டாலும் நம்ம எடுத்த உடனே தண்ணி ஊற்றிடணுங்க, இல்லைன்னா வாடி போயிடும். இப்போவே வாடின மாதிரி தான் இருக்குது, வேறு இருந்ததுனாலே நினைக்கிறேன். சரி கண்டிப்பாக தளைஞ்சுக்கும். தளைஞ்சதுக்கப்புறம் வீடியோ போடுறேன். செடிக்கு மட்டும் தண்ணி ஊற்றுனா போதுமா? நம்ம மாடும் கிடக்குது இல்லையா, மாடுக்கும் தண்ணி காட்டிட்டு அப்படியே கொண்டு வந்து தென்னை மரத்தில் கட்டிட்டேன். அப்படியே அந்த மாட்டு தீவனம் எல்லாம் நல்லா சாப்பிடு சாமி, நம்மளுக்கு வேலை இல்லை, அறுத்து போடுற வேலை இல்லை, உழவு பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். சரி நல்லா சாப்பிட்டுன்னு சொல்லி கட்டி விட்டுட்டேன். அப்படியே பக்கத்தில் பார்த்தா நம்ம வெள்ளரிக்காய் செடி போட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த வெள்ளரிக்காய் செடி தாங்க எல்லாம் காஞ்சி போச்சு. இனிமேல் வெள்ளரிக்காயெல்லாம் இல்லை, பிஞ்சு 1-2 இருக்குது, அதுவும் புழு இருக்குது. இதெல்லாம் இனி ஆகாது, இதையும் சேர்த்து உழவு பண்ணி விட்டுறலாம். அப்புறங்க இது வரைக்கும் யாராவது ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த மாதிரி லாங் வீடியோ போட்டு நம்ம ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இனிமேல் லாங் வீடியோ போடலாம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இன்னும் லைக் பண்ணலன்னா ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. பாய், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.